நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி ரெண்டில் இருக்கும்போது பேச்சில் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தளர்த்திட்டிங்கன்னா போதும். குடும்பத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து அடமெண்ட்டாக பேசுவீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களது இரண்டாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான விஷயங்கள், வேலையில் நல்ல அங்கீகாரம், நல்ல ஒரு பதவி உயர்வு இன்னும் கொஞ்சம் நாளில் கிடைக்க போகுது. அதெல்லாமே சிறப்பான விஷயங்கள் தான். பெரிய லாபங்கள் இருக்கும். குழந்தைகளுடைய நற்செய்திகள், குழந்தைகளுக்கு வந்து ஒரு சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ மூணு மற்றும் பத்தாம் அதிபதி செவ்வாய் ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் ஒரு பெரிய லெவலில் வரணும் அப்படிங்கிற முயற்சிகள்லாம் இருக்கும். அதுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி விஷயங்களை கொடுக்கும். ஸோ பெரிய முயற்சிகள் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குங்க. நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் ஏழில் இருக்கும்போது அற்புதமான விஷயங்களாக இருக்கும். ஒரு கேந்திராதிபதி மற்றும் திரிகோணாதிபதி கேந்திரத்திலே இருக்கிறது ஒரு பெரிய ராஜயோகங்களை கொடுக்கும். கான்ஃபிடென்ட்டாக ஒரு சில விஷயங்கள் பண்ணுவீங்க. பிளானிங்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி சிறப்பான விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இருக்கிற ஒரு அந்யோன்யம் ரொம்ப. பட் சில நேரங்களில் வந்து ஒரு வாக்குவாதங்கள் அதிகமாக போகிறதையும் தவிர்க்க முடியாதுங்க. ஏன்னா கேது அங்கே இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. ஸோ அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் எட்டிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் குழந்தைகளுடைய விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரும். நடாது இப்படி பண்ணுறாங்களன்ற மாதிரி சந்தேகங்கள் ஏற்படும். குழந்தைகளோட நடவடிக்கைகள் சின்ன சின்ன சந்தேகங்கள் வரதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன், நான்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஏழு இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பெருத்த லாபங்களை கொடுக்கும். திங்கள் செவ்வாயில் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் சின்னதாக வந்து நம்ம ஒர்க்கில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்பு வியாழன் வெள்ளிக்கிழமைகள் இருக்கும். ஸோ அப்போ மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பத்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது வியாபார ரீதியான விஷயங்கள் நிறைய முயற்சிகள், பெரிய வெற்றிகளான போராட்டங்கள் நிறைய இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். பதினொன்றாம் அதிபதி அஞ்சில் இருந்து ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம் ஓடணுங்கிற எண்ணங்களை எல்லாம் நிறைய ஏற்படுத்தும். குழந்தை இல்லாதவர்கள் இப்போ குழந்தை பிறப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது.
ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். கும்ப லக்னமாக இருந்து சூரியன் தசா புத்தி அந்த சூரியன் ஏழுலேருந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ கணவன் மனைவிக்கு உள்ள தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு டென்ஷனோ வாக்குவாதங்களோ வரதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் கும்ப லக்னமாக இருந்து உங்களுக்கு சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள் வந்து சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பெருத்த லாபங்கள் திங்கள் செவ்வாயில் கொடுக்கும். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு அலைச்சல்கள் ஒரு மன உளைச்சல் வந்து அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து இப்போ ஒன்பதுலேருந்து நிறைய பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் நிறையா பெரிய பெரிய முயற்சிகளுக்கான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு ராசியிலே இருந்து குருவுடைய சாரத்தில் போகும்பொழுது குழந்தைகளுக்கான விஷயங்கள் பண்ணுவீங்க. செயற்கையாக ஒரு டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி விஷயங்களால் ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிகள், சுப ஒரு திருமணம் இல்லை ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி சனி வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது பார்த்து பேசணும். பேசும்போது கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசித்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபதினு புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எட்டாம் அதிபதி எட்டுலேயே இருக்கிறது. அது வந்து கொஞ்சம் நமக்கு மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது செவ்வாயோட சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை கற்பனையிலேயே வந்து சில விஷயங்கள் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுங்கிற சந்தேகத்தினாலேயோ கொஞ்சம் மன உளைச்சல் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் விஷயங்களையும் நிறைய சந்தேகப்படுவீங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. கும்ப லக்னமாக இருந்து கேது தசாபதி வந்து கேது கேது ஏழு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிகளும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றது அது வந்து அப்படி இப்படி வந்து போகும். பட் ஆனால் ஒரு பெரிய ஒரு டென்ஷனே கொடுக்காது. அது வாக்குவாதத்தோடு நின்றுன்னு வச்சுக்கோமே. ஸோ அதுக்கப்புறம் வந்து கும்ப லக்னமாக வந்து சுக்கிரன் தசை வந்து சுக்கிரன் நான்கு ஒன்பதாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு வெற்றிகளும் சந்தோஷங்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மன அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
Of the week. So tip of the weekly tip of the week.
இப்போ பார்க்க போகிறது வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சனி கிரகம் நல்லவரா கெட்டவரா. ஸோ நாயகன் பொறுத்தவரை நீங்கள் நல்லவரா கெட்டவராங்கிற மாதிரி சனி கிரகம் வந்து கெட்டவரா நல்லவராங்கிறத பற்றி தான் பேசணும். ஸோ சனி பகவான் வந்து எல்லா பிளானட்டுமே நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. ஸோ அது வந்து எப்படி நிர்ணயம் ஆகுதுன்னா, நிறைய பேர் வந்து ஜென்ரலாக சொல்கிற விஷயங்கள் வந்து வந்து ராகு கேதுகள் வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணிவிடும், சனி பகவான் வந்து ரொம்ப டென்ஷனுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இவர் பாவி, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது.
உங்களுக்கு அமைகிற அந்த லக்னம் பாவ தொடர்புகள் தான் வந்து அந்த அதிர்ஷ்டங்களையும் நல்லதையும் கெட்டதும். அதனால் வந்து சனி பகவான் மட்டும் இருக்கிற நல்ல கிரகம் கூட நம்ம தப்பு பண்ணோம், ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம வந்து தப்பாக சொல்ல முடியாது. ஒரு உதாரணமாக ஒரு சிம்ம லக்னக்காரராக இருக்காருன்னு வச்சுக்கோமே, குரு நல்லவர் தான், ஆனால் அவர் நல்லது பண்ணுவாருன்னா அவர் ரொம்ப டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துருவார் அந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களும் சரி சிம்ம லக்னக்காரர்களும் குரு வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுத்துரும். அதுக்குன்னு குரு வந்து நல்லவரான நல்லவர் தான், அவர் பார்க்குற இடங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும், தோஷங்கள் விலகும், அதெல்லாம் ஓகே தான். பட்டு ஒரு இடத்துல நல்லவர் சொல்கிறவர் வந்து இங்கே வந்து அங்கே தப்பாயிடுவார். அதே மாதிரி சனி வந்து நம்ம பிளைண்டாக வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கெட்டவருன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன்னா வந்து உங்கள் லக்னத்துக்கு வந்து அவர் ரொம்ப நல்லவராக இருப்பார். அந்த தசாபுக்தி காலங்களில் வந்து ஒரு பத்தொம்போது ஆண்டுகள் வந்து சில பேருக்கெல்லாம் வந்து அள்ளி கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது முப்பது வருஷம் வந்து அப்படியே பத்தொம்போது வருஷத்தில் வந்து அறுபது வருஷத்துக்கு தேவையான காசை கொடுத்துறதும் சனி பகவானால் செய்ய முடியுங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம் என்னென்னா அந்த ஸ்ட்ராங்காக அந்த ஒரு பிளானட் அமைஞ்சு அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது அற்புதமான விஷயங்கள். அது சனியாக இருந்தாலும் சரி, அது சனி பார்த்த இடங்கள், சனி பார்த்த இடங்களையும் பார்த்திங்கனாலும் ஒரு சனி சுக்கிரன் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோமே, ஜா ஜென்ரலாகவே ஒரு பெரும் பணம் ரொட்டேட் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு. அது ஜாதகத்துலேயும் அமை அமைவு வரும். அதே மாதிரி குரு சுக்கிரன் சனி சுக்கிரன் ஒரு பெரிய மணி ரொட்டேஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து சனி சுக்கிரனில் வந்து உள்ள பெரிய பிரச்சனை என்னென்னா, பொருளாதாரத்தில் பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ இது வந்து ஒரு விஷயங்கள் தான். அதனால் வந்து ஜென்ரலாக ஒரு காரகத்துவம் சில பேர் வந்து ஐயோ சனி பகவானா ரொம்ப கஷ்டங்க அப்படின்னா, அது காரகத்துவம் வேறு, பாவத்தோட வந்து பாவத்தில் வந்து இப்போது உதாரணம் சொல்ல போனோம்னு வைங்களேன், ஒரு பெரிய ரவுடி இருக்காருன்னு வச்சுக்கோமே, ரவுடி ஒரு கெட்டவர், ரொம்ப பயங்கரமான ஆளுங்க அவர். பட் அங்கே போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவருக்கும் ரொம்ப க்ளோசஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு இருப்பார், ஓகேங்களா? அவருக்கும் வந்து அவரும் வந்து நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருப்பார், நிறைய கல்யாணம் பண்ணி வச்சுருப்பார், நிறைய நல்லது பண்ணியிருப்பார். அவங்களுக்கு அவர் நல்லவர், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான். இப்போ எப்படி நாயகன் படத்தில் நாசருக்கு வந்து நாயகர் வந்து கெட்டவர், ஆனால் அதே வேறு இனத்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர்க்காரங்களுக்கு வந்து நாயகர் நல்லவர். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தருக்கு நல்லவரும் கெட்டவரும் அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து அந்த பாவத்தொடர்பில் வச்சு தான் வருமே ஒழிய ஜென்ரலாக அப்படி சொல்ல முடியாது. ஸோ அவங்க பார்க்குறதுக்கு வேணால் ரகுடாக இருக்கலாம், கொஞ்சம் உருவம் வந்து ஒரு மாதிரியாக இருக்கலாம், பட்டு மனதால் அவங்க எப்படி செயல்படுறாங்கன்றது வந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த குழந்தை உருளை கொலகாரர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி அது எந்த மாதிரி சொல்லுவாங்கன்னா, ஒரு திரைப்பட நடிகர், அவர் பேர் வேண்டாம், ஒரு திரைப்பட நடிகர், அவர் பார்த்தீங்கன்னா பார்க்குறது அவ்வளோ சாமிங்காக அழகாக இருப்பார். ஆனால் அவரால் வந்து ரோட்டுக்கு வந்த தயாரிப்பாளர். ஏன்னா கரெக்டான டைமுக்கு போக மாட்டார், ஷூட்டிங்கில் வந்து அட்வான்ஸாக வாங்கி போட்டு அட்வான்ஸ் திருப்பி கொடுக்க மாட்டார், போட்டு மன உளைச்சல் எடுத்து பேனா போய் அசோசியேஷன் போ பார்த்துக்கலான்னு. ஸோ இந்த மாதிரி. ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா அவரோட சாமிங்கு, அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐயோ இவரா இவரு அவ்வளோ குழந்த மாதிரி இருக்காருன்னு. ஆனால் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் அவர் ஒரு குழந்தை உருவில் இருக்க ஒரு கொலகாரன், அவ்வளோ மோசமான ஒரு கேரக்டர். அதனால் ஒரு உருவமைப்பை வச்சு நம்ம வந்து தப்பாக சொல்கிற மாதிரி தான் சனி பகவான் தவறானவர்னு சொல்கிறதும் அந்த மாதிரி தான். ஸோ ஏழரை சனி கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏழரை சனி கூட பயப்படுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஏழரை சனி வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப நல்லது பண்ணியிருக்கு. அது வந்து உங்களுடைய லக்னத்தில் வந்து இந்த அந்த டைமில் வந்து ரொம்ப நல்ல இடத்துல போச்சுன்னா, ஏன்னா ஏழரை சனிக்கு நீங்கள் சந்திரன் வச்சு தான் சொல்கிறீங்க, ஆனால் லக்னத்துக்கு அது ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னா பெரிய லாபங்களை கொடுத்துரும். உதாரணமாக சொல்லணும்னா பழனி பாரதி எனது நண்பர், அது பாடலாசிரியர், ஏழரை சனி நடக்கும்போது அவர் உள்ளத்தை அளித்த வந்து பெரிய ஹிட்டு, பண மழை பொழிஞ்சுது. ஸோ அதனால் வந்து சனி பகவான் நல்லவராக கெட்டவராங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் அவர் எப்படி இருக்கார், எந்த மாதிரி இருக்காருங்கிறத வச்சு தானே ஒழிய ஜென்ரலாக ஒரு பிளானட்டை வந்து நல்லவன் கெட்டவன் பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் இது பண்ணால், ஏன்னா எல்லார் ஜாதகத்துலேயுமே சனி பகவான் ஒரு விஷயத்தை மட்டும் சுட்டி காட்டுவார். உங்கள் குலதெய்வத்தை சுட்டி காட்டுற ஒரே பிளானட் யாருன்னா சனி பகவான். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான பிளானட் பாருங்கள் சனி. அதனால் சனி பகவான் இழகாதீங்க. அவர் உங்கள் குலதெய்வம். உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குங்கிறது உங்கள் ஜாதகத்தில் சொல்கிறதும் சனி தான். ஸோ எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சனி பகவான் சொல்கிறார். அதனால் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றதும் சனி பகவானை கும்பிட்றதும் ஒன்று தான். ஸோ அதனால் அது பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாமே சிறப்பாக அமைய பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக கண்டிப்பாக கிடைக்கும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.